Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நடக்கக்கூடிய குரூப் 4 ஆர் குரூப் 2 எக்ஸாமுக்கு தமிழில் வந்து 100 வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க. அந்த 100 வினாக்களுக்கு உங்களை எப்படி தயார்படுத்தலாம், அந்த 100 வினாக்களுக்கு நீங்கள் எப்படி தயாராகனீங்க அப்படின்னா வரக்கூடிய தேர்வுகளை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக அட்டன் பண்ண முடியும் அப்படின்ற தகவலை தான் இன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த லைவில் நம்ம லைவாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி ஒரு கிளாரிட்டியை வந்து கொடுக்கணும் அப்படின்ற. ஏன் அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம தேர்வு எழுதும் போதெல்லாம் வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ் மேக்ஸ் ப்ராப்ளம் இல்லை சார், தமிழ்னா 6ஆவதுலேருந்து 12வது வரைக்கும் புக்ஸ் படிச்சுப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸை 6ஆவதுலேருந்து 10வது வரைக்கும் படித்தா போதும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியில் தான் நம்ம இருந்திருப்போம். ஆனால் நடந்த குரூப் 4 அண்ட் குரூப் 2 தேர்வுகளை வந்து கம்பேர் பண்ணும்போது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக நடந்த குரூப் 2 தேர்வை நம்ம வந்து நோட்டிஃபை பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தா தெரிஞ்சிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, தமிழுமே நம்ம வந்து ஒரு சில சேஞ்சஸ், அதாவது ஒரு சில மாற்றங்களை வந்து உள்வாங்கிட்டு படித்தாதான் தேர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டியும். ஓகேவா? ஸோ அதாவது தமிழ், அதாவது ஆங்கிலத்தை விட தமிழ் வந்து கடினமாக கேட்டாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ தமிழ் இந்தளவுக்கு கேட்டிருக்காங்க, ஏன் இந்தளவுக்கு கேட்குறாங்க, ஸோ அப்போ எங்கிருந்துலாம் கேட்குறாங்க, அப்போ நம்ம எப்படி படித்தா இந்த தேர்வுக்கு தயாராக முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான், ஒரு கிளாரிட்டியை தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு லைவில் வந்து நம்ம தெளிவாக பேச போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் அப்படின்னும் போது நமக்கு வந்து பழைய சமச்சீர் புக் இருக்குது, புதிய சமச்சீர் புக் இருக்குது, ஹையர் ஸ்டாண்டர்ட் இருக்குது, அது இல்லாமல் இலக்கணம் இருக்குது. ஸோ அப்போது அதே மாதிரி வந்து அது இல்லாமல் இப்போ சிறப்பு தமிழ் வேறு வந்து கொஷின் கேட்குறாங்க. போன குரூப் 4 வந்து சிறப்பு தமிழ் கொஷின் கேட்டாங்க. இப்போ போன குரூப் 2 வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழுமே தாண்டி கொஞ்சம் புதுவிதமான கொஷினும் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது புத்தகத்திலையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சில வினாக்களை கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதெல்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, அப்போ அதுக்கெலாம் நம்ம எப்படி தயாராகணும் அப்படின்னா நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க் வந்து நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்ற தகவலை தான் கிளியராக சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ புத்தகத்தை தாண்டியும் நம்ம எப்படி வரக்கூடிய தேர்வுக்குள்ளே வந்து நம்மளால் சுலபமாக படித்து நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும், பெருவாரியான மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியுன்றதான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நல்லா கவனிச்சிங்க. இந்த நைட்டு 9:30 மணிக்கு நடக்கக்கூடிய லைவில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 எடுக்கிறத பற்றி நான் சொல்ல போகிறதே கிடையாது. ஓகேவா? 100க்கு 100. ஏன்னா அந்த ஒரு எண்ணத்தோடு யாரும் வராதிங்க. நான் எப்பயுமே எந்த ஒரு சப்ஜெக்ட்லுமே வந்து சென்டம், அதாவது ஃபுல் மார்க் எடுக்கிறத பற்றி எப்பவும் டீச் பண்ண போகிறதே கிடையாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இது வந்து செமஸ்டர் எக்ஸாமோ அல்லது பப்ளிக் எக்ஸாமோ கிடையாது. ஓகே, மேக்ஸில் 200க்கு 200 எடுக்கிறது, ஜிகேல வந்து சாரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து 200க்கு 200 பற்றி சொல்கிறதுக்கு இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம். அப்போ அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு தேவையான மார்க்கை இப்போ குரூப் 4 குரூப் 2 நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா தமிழில் எந்த அளவுக்கு நீங்கள் படித்தா உங்களால் வந்து அந்த வெற்றிக்கனியை சுவைக்க முடியும் அப்படின்ற தகவலை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஜஸ்ட்டு வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ண போகிறோம் உங்ககிட்ட, ஓகேங்களா? ஸோ நைட்டு 9 மணிக்கு ரெடி ஆகிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் போட போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்சுமே இந்த தமிழ் நான் சொல்லக்கூடிய இந்த ஐடியாக்களை ஃபாலோ பண்ணி தான் அந்த பேட்சுமே நம்ம வந்து ரன் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் இல்லை நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு 9 மணிக்கு லைவ் வந்துடுங்க. Thank you.